ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் முப்பத்தி ஆறு, அதிகாரம் ஐந்து, சூரத்துல் மாயிதா பாகம் ஒன்று. சூரத்துல் மாயிதா வசனங்களும் அவை சார்ந்த விவிலிய வசனங்களையும் பற்றி பார்ப்போம். சூரத்துல் மாயிதா பனிரெண்டாம் வசனத்தில், நிச்சயமாக இஸ்ராயேலின் சந்ததிகளிடம் அல்லாஹ் உறுதிமொழி வாங்கி இருக்கிறான். இன்னும் அவர்களிலிருந்து பன்னிரண்டு தலைவர்களை, அதாவது அப்போஸ்தலர்களை நாம் அனுப்பி இருக்கிறோம். அவ்வாறு உறுதிமொழி வாங்கிய சமயத்தில் அவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் உங்களுடனேயே இருக்கிறேன், நீங்கள் தொழுகையை தவறாது கடைபிடித்து ஜகாத்தும் கொடுத்து என் தூதர்களை நம்பிக்கை கொண்டு அவர்களுக்கு உதவியும் புரிந்து அல்லாஹுவுக்காக சிரமத்தில் இருப்பவர்களுக்கு அழகான முறையில் கடன் கொடுத்தால் நிச்சயமாக நான் இவற்றை உங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக்கி வைத்து தொடர்ந்து நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கங்களிலும் உங்களை நுழைய வைப்பேன் என்று அல்லாஹ் கூறினான். ஆகவே உங்களில் எவரேனும் இதற்கு பிறகும் நிராகரிப்பவராகிவிட்டால் நிச்சயமாக அவர் நேரான வழியிலிருந்து தவறிவிட்டார் என்கிறது. பதிமூன்றாம் வசனத்தில் அவர்கள் தங்கள் உறுதிமொழிக்கு மாறு செய்ததன் காரணமாக நாம் அவர்களை சபித்து அவர்களுடைய உள்ளங்களை இறுகச் செய்து விட்டோம். அவர்கள் தங்கள் வேத வசனங்களை அவற்றின் உண்மை அர்த்தங்களிலிருந்து புரட்டுகிறார்கள். நமது இந்நபியை பற்றி அதில் அவர்களுக்கு கூறப்பட்டிருந்த பாகத்தையும் மறந்து விட்டார்கள். ஆகவே நபியே, சிலரை தவிர அவர்களில் பெரும்பாலோரின் மோசடியை பற்றிய செய்தியை நீர் மன்னித்து புறக்கணித்து வருவீராக.
நிச்சயமாக அல்லாஹ் அழகிய பண்புடையவர்களை நேசிக்கிறான் என்கிறது. பதினான்காம் வசனத்தில் எவர்கள் தங்களை நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்கள் என கூறுகிறார்களோ அவர்களிடமும் இவ்வாறு நாம் உறுதிமொழி வாங்கியிருக்கிறோம். எனினும் அவர்களும் இந்நபியை பற்றி தங்கள் வேதத்தில் தங்களுக்கு கூறப்பட்டிருந்த பாகத்தை மறந்து விட்டார்கள். ஆதலால் அவர்களுக்கும் பகைமையையும் கோபத்தையும் மறுமை நாள் வரை நீங்காதிருக்கும்படி மூட்டிவிட்டோம். இவ்வுலகில் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை மறுமையில் அல்லாஹ் அவர்களுக்கு எடுத்து காண்பிப்பான் என்கிறது. பதினைந்தாம் வசனத்தில் வேதத்தை உடையவர்களே, உங்களிடம் நிச்சயமாக நம் தூதர் வந்திருக்கிறார். வேதத்தில் நீங்கள் மறைத்துக் கொண்டிருந்த பல விஷயங்களை அவர் உங்களுக்கு தெளிவாக எடுத்து காண்பிக்கிறார். மற்றும் பல விஷயங்களை அவர் அறிந்திருந்தும் உங்களுக்கு கேவலம் உண்டாக கூடாது என்பதற்காக அவற்றை கூறாது விட்டுவிடுகிறார். நிச்சயமாக அல்லாஹ்விடமிருந்து ஒளியும் மிக தெளிவான ஒரு வேதம் இப்போது உங்களிடம் வந்திருக்கிறது என்கிறது. பதினாறாம் வசனத்தில் உங்களில் எவர்கள் அல்லாஹுவின் திரு பொருத்தத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களை அதன் மூலமாக அல்லாஹு சமாதானத்திற்குரிய வழியில் செலுத்துகிறான். இன்னும் இருள்களில் இருந்தும் வெளியேற்றி தன் அருளை கொண்டு ஒளியின் பக்கம் கொண்டு வருகிறான். மேலும் அவர்களை நேரான வழியில் செல்லும்படியும் செய்கிறான் என்கிறது. பதினேழாம் வசனத்தில் எவர்கள் மரியமுடைய மகன் மசீகை அல்லாஹுதான் என்று கூறுகின்றனரோ அவர்கள் நிச்சயமாக நிராகரிப்பவர்களாகவே இருக்கின்றனர். ஆகவே நபியே, நீர் கூறுவீராக, மரியமுடைய மகன் மசீகையும் அவருடைய தாயையும் உலகத்தில் உள்ள மற்ற அனைவரையும் அல்லாஹு அழித்துவிட கருதினால் அவனை தடுக்க எவன்தான் சிறிதேனும் சக்தி பெறுவான்? ஏனென்றால் வானங்கள், பூமி இன்னும் இவற்றுக்கு மத்தியில் உள்ள அனைத்தின் ஆட்சி அல்லாஹுவுக்குரியது.
அவன் விரும்பியதை விரும்பியபடி படைக்கிறான் என்கிறது. பதினெட்டாம் வசனத்தில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் அல்லாஹுடைய பிள்ளைகள், அவனுடைய அன்பிற்குரியவர்கள் என்று கூறுகின்றனர். ஆகவே நபியே, அவர்களை நோக்கி நீர் கூறுவீராக, அவ்வாறாயின் உங்கள் குற்றங்களுக்காக இறைவன் உங்களை ஏன் அடிக்கடி துன்புறுத்தி தண்டிக்கிறான்? உண்மை அவ்வாறன்று. நீங்களும் அவனால் படைக்கப்பட்ட மற்ற மனிதர்கள் போன்றுதான். நீங்கள் அவனுடைய பிள்ளைகள் அல்ல. ஆகவே உங்களிலும் அவன் நாடியவர்களை மன்னிக்கிறான், அவன் நாடியவர்களை வேதனை செய்கிறான். வானங்கள், பூமி இவற்றுக்கு மத்தியில் உள்ள அனைத்தின் ஆட்சி அல்லாஹுவுக்குரியதே. அவன் அளவில்தான் அனைவரும் செல்ல வேண்டியதாக இருக்கிறது என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட சூரத்துல் மாயிதா வசனங்கள் பற்றி விவிலியத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். விவிலியத்தில் ஒரு இடத்திலும் அல்லாஹ் என்ற பெயரோ முகமது நபி அவர்கள் பற்றிய குறிப்போ இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை அல்லாஹ் அனுப்பினார் என்பது ஏற்கத்தக்கதல்ல. மேலும் இஸ்ராயேலின் சந்ததிகளிடமும் அல்லாஹ் உறுதிமொழி வாங்கியிருக்கிறான் என்பதும் ஏற்கத்தக்கதல்ல. காரணம், அல்லாஹ் என்ற பெயர் விவிலியத்தில் இல்லாத பெயராகும். மேலும் உறுதிமொழிக்கு மாறு செய்ததால் அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு நிகழ்ச்சி விவிலியத்தில் இல்லை. விவிலியத்தில் இல்லாத ஒன்றை குர்ஆன் சொல்கிறது. அப்படிப்பட்ட நிகழ்ச்சி விவிலியத்தில் இருந்தால் இந்நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். விவிலியத்தில் பெயர் இல்லாத அல்லாஹ் கிறிஸ்தவர்களிடமும் உறுதிமொழி வாங்கி இருப்பதாக எழுதப்பட்டிருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, விவிலியத்தில் முகமது நபி அவர்கள் பற்றி எழுதப்பட்டிருந்த பாகத்தை கிறிஸ்தவர்கள் மறந்து விட்டார்கள் என்று எழுதப்பட்டிருப்பதும் வேடிக்கையாக இருக்கிறது. விவிலியத்தில் இல்லாத விஷயங்களை விவிலியத்தில் இருந்தது என்று குரானில் எழுதப்பட்டிருப்பதும் வேடிக்கையாக இருக்கிறது. அதேபோல் மரியமுடைய மகனை இயேசு, மானிட மகன், மெசையா, கிறிஸ்து, வார்த்தையானவர், இறைமகன், கடவுளின் மகன், இரட்சகர், பரிசுத்தர், மீட்பர், ஆண்டவர், கடவுள் என்றுதான் கிறிஸ்தவர்கள் சொல்வார்களே தவிர அவரை அல்லாஹு என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். ஏனெனில் கடவுளுக்கும் அல்லாஹுவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. விவிலியத்தில் ஒரு இடத்திலும் கடவுளின் பெயர் அல்லாஹு என்று இல்லவே இல்லை. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் குரானும் மட்டும்தான் கடவுளை அல்லாஹு என்று சொல்கிறார்கள். அவர்களின் வேத நூல் குரான் என்கிறார்கள். ஆனால் அல்லாஹுவின் கடவுள் தன்மையும் குரானில் உள்ள போதனைகளும் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கடவுளின் தன்மைக்கும் விவிலிய போதனைக்கும் நேர் எதிராக இருப்பதை கடந்த முப்பத்தி ஐந்து பதிவுகள் வழியாக எடுத்து காட்டி வருகிறேன். இனி வரும் பதிவுகளிலும் அதை காண முடியும். மேலும் பதினெட்டாம் வசனத்தில் நீங்கள் கடவுளின் பிள்ளைகள், அவருடைய அன்பிற்குரியவர்கள் என்றால் உங்கள் குற்றங்களுக்காக இறைவன் உங்களை ஏன் அடிக்கடி துன்புறுத்தி தண்டிக்கிறான் என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இந்த கேள்விக்கான பதிலை விவிலிய வசனங்கள் வழியாக பார்க்கலாம். திருப்பாடல்கள் நூல் அதிகாரம் நூற்றி பத்தொன்பது வசனம் எழுபத்தி ஒன்றில் எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே, அதனால் உம் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன் என்றும், நீதிமொழிகள் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் பதினாறில் நல்லவர் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பார், பொல்லார் துன்பம் வந்தவுடன் விழுந்து விடுவர் என்றும். எசாயா புஸ்தகம் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வசனம் பத்தில், நான் உன்னை புடமிட்டேன், ஆனால் வெள்ளியை போல் அல்ல, துன்பம் எனும் உலை வழியாய் உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்றும். சீராக் புஸ்தகம் அதிகாரம் பனிரெண்டு வசனம் எட்டில், இன்பத்தில் உண்மையான நண்பனை அறிந்து கொள்ள முடியாது, துன்பத்தில் உன் பகைவனை கண்டுகொள்ள முடியும் என்றும். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஐந்து வசனங்கள் மூன்று முதல் ஐந்து வரை உள்ள பகுதியில் துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெரு மகிழ்ச்சி கொள்கிறோம். ஏனெனில் துன்பத்தால் மன உறுதியும், மன உறுதியால் தகுதியும், தகுதியால் எதிர்நோக்கும் விளையும் என அறிந்திருக்கிறோம். அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. மேலும் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் எட்டு வசனங்கள் பதினேழு மற்றும் பதினெட்டில், நாம் பிள்ளைகளாயின் உரிமை பேறு உடையவர்களாய் இருக்கிறோம். ஆம், நாம் கடவுளிடமிருந்து உரிமை பேறு பெறுபவர்கள், கிறிஸ்துவின் பங்காளிகள். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் அவரோடு மாட்சியிலும் பங்கு பெறுவோம். இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன். மேலும் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் நான்கு வசனங்கள் எட்டு முதல் பதினொன்று வரை உள்ள பகுதியில், நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம். இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கும் போது நாங்கள் அவரை முன்னிட்டு என் நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறோம். மேலும் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி ஒன்பதில் கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்வதற்கு மட்டுமல்ல, அவருக்காக துன்பங்களை ஏற்பதற்கும் நீங்கள் அருள் பெற்றுள்ளீர்கள் என்றும் திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் இரண்டு வசனம் மூன்றில் கிறிஸ்து இயேசுவின் நல்ல படை வீரனை போன்று துன்பங்களில் பங்கு கொள் என்றும் திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் மூன்று வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினேழு வரை உள்ள பகுதியில் கிறிஸ்து இயேசுவிடம் இணைந்து இறை பற்றுடன் வாழ விரும்புவோர் அனைவரும் இன்னலுறுவர். ஆனால் தீயோர்களும் எத்தர்களும் மேலும் மேலும் கேடுறுவார்கள். ஏமாற்றும் இவர்கள் ஏமாந்து போவார்கள். நீ கற்று உறுதியாய் அறிந்தவற்றில் நிலைத்து நில். யாரிடம் கற்றாய் என்பது உனக்கு தெரியுமே. நீ குழந்தை பருவ முதல் திருமறை நூலை கற்று அறிந்திருக்கிறாய். அது இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நம்பிக்கையால் உன்னை மீட்புக்கு வழி நடத்தும் ஞானத்தை அளிக்க வல்லது. மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது. இவ்வாறு கடவுளின் மனிதர் தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெறுகிறார். மேலும் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு வசனம் பத்தில் கடவுள் எல்லாவற்றையும் தமக்கென்று தாமே உண்டாக்கினார். அவர் மக்கள் பலரை மாட்சியில் பங்கு கொள்ள அழைத்து செல்ல விரும்பிய போது அவர்களது மீட்பை தொடங்கி வழி நடத்துபவரை துன்பங்கள் மூலம் நிறை உள்ளவராக்கினார். இது ஏற்ற செயலே. மேலும் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஐந்து வசனங்கள் எட்டு மற்றும் ஒன்பதில் இயேசு இறைமகனாய் இருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் நிறை உள்ளவராகி தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். மேலும் பேதுரு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் நான்கு வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினாறு வரை உள்ள பகுதியில், அன்புக்குரியவர்களே, துன்ப தீயில் நீங்கள் சோதிக்கப்படும் போது ஏதோ எதிர்பாராதது நேர்ந்து விட்டதென வியக்காதீர்கள். மாறாக கிறிஸ்துவின் துன்பங்களில் நீங்கள் இத்துணை பங்கு கொள்கிறீர்கள் என எண்ணி மகிழுங்கள். அப்பொழுது கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்படும் வேளையில் இன்னும் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர்கள். கிறிஸ்துவின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுளின் மாட்சி மிக்க தூய ஆவி உங்கள் மேல் தங்கும். ஆனால் உங்களுக்கு வரும் துன்பங்கள் நீங்கள் கொலைஞராகவோ திருடராகவோ தீமை செய்பவராகவோ பிறர் காரியங்களில் தலையிடுபவராகவோ இருப்பதால் வந்தவையாய் இருக்கக்கூடாது. மாறாக நீங்கள் கிறிஸ்தவராய் இருப்பதால் துன்புற்றால் அதற்காக வெட்கப்படலாகாது. அந்த பெயரின் பொருட்டு கடவுளை போற்றி புகழுங்கள். மேலும் பேதுரு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் ஐந்து வசனங்கள் எட்டு முதல் பதினொன்று வரை உள்ள பகுதியில், அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடி திரிகிறது. அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் அதனை எதிர்த்து நில்லுங்கள்.
உலகெங்கிலும் உள்ள உங்கள் சகோதரர் சகோதரிகள் உங்களைப் போலவே துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? எல்லா அருளும் நிறைந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றும் நிலைக்கும் தம் மாட்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைத்திருக்கிறார். சிறிது கால துன்பங்களுக்கு பின் அவர் உங்களை சீர்படுத்தி, உறுதிப்படுத்தி, வலுப்படுத்தி நிலைநிறுத்துவார். அவரது வல்லமை என்றென்றைக்கும் உள்ளது. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் முப்பத்தி ஆறு, சூரத்துல் மாயிதா பாகம் ஒன்று. நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.